அது மூலமா வந்து வன உரிமை குழு இவங்க ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும். அவங்க ப்ரூஃபை கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு வந்து வரும்.
இல்ல, அதெல்லாம் அனுப்பியிருக்கேன் சார், கிளைம் அனுப்பியிருக்கிறேன்.
வரட்டும் சார், வரட்டும். எங்க எங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு தான் வரும்.
எல்லைக்கு உட்பட்டது வரட்டுமே, எல்லைக்கு உட்பட்டது வந்தா தானே சொல்ல முடியும்.
இதுவரை வரல. எல்லா வில்லேஜ்லயுமே வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு வந்து சார், நாங்களும் விவசாய குடும்பம் சேர்ந்தவங்க தான், புரியுதா? உங்களுக்கு தேவையான முயற்சிகள் வந்து நான் கொடுக்குன்ற கடை நாங்கள் கஷ்டப்படுறோம்.
எல்லாருமே தானே.
பட் அது ப்ராப்பரா வந்து ஆர்டர் வரும். ஒவ்வொரு ஸ்டேட் பை ஸ்டேட்டா கொடுங்க சார்.
சரி, இப்ப அதை விடுங்க. இப்ப நாங்க இந்த மாடை எங்க விடுறோம்?
இப்ப நாங்க வந்து மாட்டுக்கு தீனி தான் போடுறோம். கரெக்டா அழி
இல்ல இல்ல அப்படி
அப்படி கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? நீ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாடு போகும்போது இல்ல சார், உங்களுக்கு தெரியும் சார், நீங்க எவ்வளவு டிராம்பிளிங் ஆகி எவ்வளவு
நாங்க உயிர் உயிருக்கு ஆதாரம் கொடுக்க போறோம்.
செய்யும்
சாயில் எரோஷன் இருக்கிறதே சார். லாஸ்ட் மூணு மாசம் இங்க மழையே இல்லை சார். நீங்க உள்ள பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு ஃபாரஸ்ட் பயிருக்கு வந்து லக்கில மில்க் வந்து அப்படி மாத்தம் சார்.
இல்லாம இல்ல.
நீங்க ஜஸ்ட் யோசிங்க. நீங்க நான் எங்களை தடுக்க கூடாது, கொடுக்க கூடாது, எந்த முயற்சியும் கிடையாது சார்.
ஆமா, சார் கொடுக்க அதுக்கான இதையெல்லாம் வாங்கிட்டு ஆமா
இதுக்கு இந்த ஏரியாவை நம்ம டெவலப் பண்ணுவோம் சார்.
இல்ல இல்ல இல்ல
ஃபாடர் பிளான்டேஷன்ஸ்க்கு
டெவலப் பண்ணிட்டு
காட்டு மாடுகளும் உள்ள இருக்கு சார்.
வந்து
அதுகள் வந்து மேய்ச்சல் வேணும்ல அதுக்கு. இப்ப இது இந்த மாடு இல்ல சார், நம்ம மாடு
எங்க மாடு அதுல என்ன தொடர்பு? காட்டு மாடுகள்
இல்ல அதுக்கு அதோட லிமிட்
நம்ம மலை மாடுகளை மேய்க்கும்.
வாழ்ற வசிக்கிற பகுதிக்கும் நம்ம மாடுகள் அந்த ஓரத்துல மேய்ஞ்சிட்டு திரும்புறதுக்கும்.
சார். அதனுடைய சாப்பாடுக்கே இல்லாம
இல்ல இல்ல காட்டு மாடுகள் இங்க வரைக்கும் வருது சார்.
இல்ல இல்ல அது சாப்பாட்டுக்கே இடம் இல்லாம போது நம்ம வந்து உள்ள ஏத்த முடியாது இல்லையா?
சார், நம்ம டொமஸ்டிக் ஏரியால வந்து large population of animals சாகு தெரியும் ரைட்டா?
நான் சொல்றோம்.
ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்து அதிகமான மாடு போகும்போது அது இன்டென்சிட்டி வந்து கேரி கெப்பாசிட்டி அதிகமாக போகுது. போகும்போது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு விஷயம் ஒரு டிஸ்ட்ரிபியூ ஒரு நூறு மாடு ஆயிரம் மாடு போகிறதுக்கு நார்மலாக ரீஜன் டைம் ஆக தான் செய்யும் சார்.
சரி, அங்க இருக்கிற காட்டு மாடுன்னு நீங்க கவலைப்படுறீங்க.
ம்
சரி, இந்த மாட்டுக்கு என்ன செய்யும்?
கண்டிப்பா சார். சார் இந்த மாடுக்கு வந்து வெட்டினரி மூலமாகவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் மூலமாக லேண்ட் டெவலப் பண்ணிட்டு அந்த ஜியோ சார் பார்த்து எனக்கு ஒரு நிமிஷம் அதுக்கு வந்து ஜட்மெண்ட்.
மேய்ச்சல் நிலம் இருக்கு.
நீங்க அது இது பாத்தீங்கன்னா வந்து இதுக்கு எப்படி ஆல்டர்னேட் ரூட் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு we have the proposal. அந்த கோர்ட் ஆர்டர் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க சார். நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் சார்.
சார் அது வரைக்கும் டைம் இல்லை சார் மாடுகளுக்கு.
இருக்கிற சார் போறீங்க சார், அதுக்கு வாங்க ரெப்ரசன்ட் பண்ணி வாங்கன்னு சொல்றேன் நான் சார்.
அது வரைக்கும் இந்த மாட்டுங்களுக்கு வாயிலா ஜீவன் என்ன சார் பண்ணும்?
அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி வாங்க, நாங்க ரெடியா தான் இருக்கிறோம்
இல்லை சார், அதுக்கு அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி தான் சார் இது கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக சார் இந்த ப்ராசஸ் போகுது?
சார். என்னைக்காச்சும் நீ கலெக்டர் மீட் பண்ணிட்டு ஒரு காமன் வந்து கமிட்டி வந்து
இல்லை சார், இந்த ப்ராசஸ் இல்லை சார், நீங்கள் சொல்கிற இந்த ப்ராசஸ் எவ்வளோ நாளாக
நீங்க
நீங்க சொல்லுங்க.
சார் போகுது?
நீங்க
இந்த ப்ராசஸ் எவ்வளோ நாளாக போகுது?
நீங்க இப்ப நாங்க நாங்க இந்த நாங்க வரோம்னு சொல்றோம்ல, நீங்க அதைத்தான் நாங்க இந்த போராட்டத்தின் மூலமா உங்களுக்கு முன்வைக்கிறோம். நீங்க உடனடியா எங்களுக்கான ஒரு மேய்ச்சல் நிலம், இது மேய்ச்சல் பரம்போக்கு, மேய்ச்சல் கால் வாய்க்கால், இந்த மாதிரி இடங்களை எங்களுக்கு
ஆ
கண்டிப்பா சார்.
கொடுத்தீங்கன்னா தான் நீங்க
சார் அதுக்கு வந்து சூட்டபிளா வந்து ஐடென்டி பண்ணிட்டு அதை வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, ரெவன்யூ கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, எந்த லேண்டு வந்து எந்த டைப் ஆஃப் வந்து கொடுக்க முடியும், அதுல எப்படி வந்து டிஃப்ரெண்ட் ஸ்கீம் மூலமா ஃபாடர் பிளான்டேஷன் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது சார். அதுக்கு டெவலப் பண்ணி பேசுவோம் ஒரு ப்ரொடக்டிவா. நம்ம அதை
அதுதான்
சார், அது வரைக்கும்
பாக்குற மாதிரி
அதுதான் என்னன்னு
எவ்வளோ நாள் சார்?
இயற்கை சார் இந்த வனத்தை காப்பாத்துறதுக்கு வந்து எவ்வளவு கஷ்டப்படுற உங்களுக்கு நல்லாவே தெரியும் சார்.
இவ்வளவு நாள் நீங்க அதை பத்தி கவலையே படலையே. நீங்க வனத்தை
இருக்கிற அஞ்சாயிரத்து பேர் வச்சுட்டு கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஹெக்டேர் நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
வனம்னா தெரியும்.
நம்ம இன்னைக்கு நம்ம வந்து சார் நீங்க மெச்சூர்டா வந்து நம்ம ஃபீல் பண்ணிட்டு நீங்க வாங்க சார் பேசலாம். நம்ம அதுக்காக வேண்டி இவ்வளவு மாடை ஏத்திட்டு வந்து போற வச்சுக்கலாம். அட் டைம் போகும்போது வந்து இது எல்லா இடத்துலயும் வந்து கஷ்டப்படுது சார். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டைகர் ரிசர்வ் ஏரியா சார் தெரியும், ஒரு ஈக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியால தான் டைகர் இருக்கும். அதை நம்பி எப்படி ஒரு நிமிஷம் இல்லைங்க. உங்களுக்கு வந்து நீங்க மாடு மேய்க்கிற நல்லதுதான் சார்.
டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சார்.
மாடு இருந்தாதான் நம்ம இண்டிபெண்டா ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில வந்து நல்லா வரும், அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயரும். அதுல இருந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் அதுக்கு வந்து எப்படி வந்து எந்த லேண்ட்ல வந்து மேய்க்கலான் இருக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு ரைட்டா
இங்க புலிகள் காப்புகளுக்குள்ளதான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க காலங்காலமா. நீங்க தான் இப்ப திடீர்னு சொல்றீங்க.
சார்? நீங்க நீங்கள் நானும் சேர்ந்ததான் வந்து காடு வனன்றது.
உத்தரகாண்ட்ல வன்
நான் மட்டும் தனியா வந்து இருக்க போற ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தாலும் சரி சார்.
இல்ல இப்ப நீங்க அதிகாரத்துல இருக்கீங்கல்ல, நீங்க அதிகாரத்தின் பக்கம் நின்று பேசுறதுனால இப்ப நீங்கன்னு சொல்றோம்.
கண்டிப்பா சார். நான்
இப்ப நீங்க எப்ப திடீர்னு புலிகள் மேல அக்கறை வந்து புலிகள் காப்பக பகுதி ரிசர்வ் ஃபாரஸ்ட்ங்கிறீங்க.
சார் அப்படியே சார், நம்ம தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட அஞ்சு டைகர் ரிசர்வ் இல்ல சார்.
நான் என்னமோ நேத்து நேத்து முந்தா நாளா மாடு மேயுது.
நூறு நூறு வருஷம் மேய்ஞ்சிட்டு
தமிழ்நாட்டுல வந்து அஞ்சு tiger reserve. First K M T R பார்த்தீங்கன்னா which is oldest in India sir. Sir தெரியும் ஃபுல்லா ரைட்டா. அதுக்கடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போது வந்து அடுத்தடுத்து இப்போ அஞ்சு டைகர் ரிசர்வ் மாத்தி கொண்டு வந்துட்டோம். மாத்தி கொண்டு வந்து காரணம் வந்து நம்ம இயற்கை காப்பாற்றணும். சார் பேசிருக்கீங்க, நிறைய பேருக்கு சுத்தமான காற்று வேணும், தண்ணி வேணுன்றது இங்கதான் சார் உருவாகுது. சார் சொல்லுங்க, ஒரு சில விஷயங்களை நம்மளால மறக்க முடியாது.
ஆர்ஜின் தண்ணி இங்க தானே இருக்கு.
பட் நம்ம விஷயம் வந்து எப்படி அணுகுறோன்றது முக்கியம்.
இல்லை இல்லை சார், பல நூறு வருஷமா மேய்ஞ்ச மாடுகள் தானே சார்.
நம்ம வந்து
ஆயிரத்தி சிலப்பதிகாரத்துல கண்ணகி போகும்போது மாடு மேய்ந்ததா
இப்போ எப்படி சார் திடீர்னு இந்த பிரச்சனை? பல நூறு வருஷமா மேய்ஞ்சாங்க சார். பல நூறு வருஷமா இதே காட்டுல விலங்குகள் இருந்துச்சே சார்.
முத பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, பாஸ் இப்ப கொடுக்க மாட்டேன்றாங்க.
இப்ப
ரைட்டு, அதுக்கு அதுக்குன்னு ஏரியா
அதுக்காக
இல்ல இல்ல
டைவர்ட் பண்ணணும் சார்.
எங்க
ஒரு நிமிஷம் இல்ல இல்லைங்க,
பல நூறு வருஷமா இதே காட்டுல மிருகங்கள்
ஆதாரத்துக்கு ஆதாரம் வேணும்.
ஒரு நிமிஷம். இப்ப நீ சொல்ற பாஸ் வந்து ஒரு காலத்துல இல்லைங்க, ஒரு காலத்துல வனத்துறையில வந்து பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இருந்துச்சு. அப்ப நம்ம மேய்ச்சிக்கிட்டு தானே இருந்தோம்.
பத்து மாடுக்கு, இருபது மாடுக்கு, ஐம்பது மாடுக்கு, நூறு மாடுக்கு நானே கொடுத்துருக்கேன் ரைட்டா. பட் அந்த ஏரியா வந்து பார்த்தா அதுக்குன்னு டைவர்ட் பண்ண ஏரியா அது
அந்த அல்ல ஒரு நிமிஷம் ஒரே நிமிடம்.
இல்ல சார், அது மாதிரி இப்பதான் சார் சொல்றீங்க.
அந்த பாஸ் கொடுக்குற முறையில
இதுக்கு முன்னாடி இல்லையே சார்.
சார். அது முதல்ல இருந்தே இருக்கு.
இந்த சட்டத்துக்கு இல்ல சட்டத்துக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் இது பேசுறீங்க. அதுக்கு இப்ப நீங்க சார் மேல மேய்க்க கூடாது தடை தடை சொல்றாங்க சார்.
எந்த சட்டம் சார்? ஆமா சார், இந்த மேக்கப் இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து தமிழ்நாடு வனச்சட்டம் இருக்கு கரெக்டா?
அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறுல ஆரம்பிச்சு
அப்ப வந்து விழிப்புணர்வு இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது.
அதை
எதுக்கு ஐம்பத்தி ஆறுல
இங்க பாருங்க, நீங்க அப்ப வந்து இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது, இவ்வளவு மாடுகள் கிடையாது, இவ்வளவு விழிப்புணர்வு.
அதிகப்படியான மாடு இல்ல சார், மாடு எண்ணிக்கை அதிகம் சார்.
விழிப்புணர்வு எப்ப வர சார்? ஒரு சைடு வந்து பாப்புலேஷன் பிரஷர் வந்து அதிகமாயிட்டு இருக்கு, இன்னொரு சைடு வந்து ஃபாரஸ்ட் ஏரியா டிகிரேட் குறைஞ்சிட்டு வருது.
நீங்க சர்வே இருக்கு, லைஃப் ஸ்டாக் சென்சஸ் இருக்கு.
சார், எப்படி நம்ம மீட் அவுட் பண்றது? ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம தான் எடுக்கணும். நம்ம அஞ்சு ஆறு ஜீவனுள்ள மனிதர்கள் தான் வந்து நம்ம இயற்கையும் காப்பாத்துறோம், உங்களோட பிரச்சனையும்.
நீங்க தான் கிரேசிங் பாலிசி உங்க கவர்மெண்ட் தான் கொண்டு வரணும்.
சார்.
தான்
ரைட் சார்,
இது மேடே காட்டுல மேயிற மாடு, மலை மாடு.
தேனி மலை மாடு, பருவூர் மலை மாடுன்னு மாட்டுக்கு பேரே மலை மாடு.
இதை நம்ம எப்படி வீட்டுல வச்சு பார்ப்போம் சார்? நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
சார் சார் நான் என்ன சொல்றேன் சார் வந்து இது மலைகள் மலைக்கு டிபெண்ட் பண்ணி வாழ்ற மாதிரி தான் மலைகள் மாடு, ரைட்டா?
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஆ
அப்படி
பட் அந்த ப்ரொசீஜர் சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னா சார், நான் வந்து ஏரியா வந்து நீங்க மேய்க்க கூடாது, மாடை வந்து பட்டினியா போடணும், கொல்லக்கூடாது, இவங்களுக்கு கஷ்டப்பட்டு சொல்ல, அதுக்குன்னு ஏரியா டெவலப் பண்ணுவோம். அது காம்போசிஷனா வந்து ஒரு டிசிஷன் எடுப்போம் சார், அந்த பாலிசி எடுப்போம்.
சார், அதுக்கு டைம் எடுத்துட்டே போகணும் சார்.
எங்களுக்கு ஒரு சார் போடுங்க
மாடு கிட்டத்தட்ட
எடுக்கிற வரைக்கும் மாடு
இல்ல சார், நீங்க இப்ப வாங்க சார்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மாடு சார்.
சார் இப்போ ஒரு ஆறு மாசம் நீங்க பண்ணணும் சார்.
ரெண்டாயிரம் மூவாயிரம் மாடோட நிலைமையை யோசிச்சு பாருங்க
நம்ம டோட்டலா வந்து எங்க புரிஞ்சுங்க, டோட்டலா தேனி டிஸ்ட்ரிக்ட்ல சார் ஒரு நிமிஷம், தேனி டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டலா வந்து எவ்வளவு ஏரியா இருக்கு, எவ்வளவு வந்து மாடோட பாப்புலேஷன் இருக்கு, எவ்வளவு வந்து கிரேசிங் கெப்பாசிட்டி தேவைப்படும், எவ்வளவு டன்னேஜ் நம்ம அரைவ் பண்ணும்.
நீங்க டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் மாடு என்ன சார் பண்ணு சாப்பிடாம?
ஒரு சயின்டிபிக்கா பண்ணுவோமே. சயின்டிபிக்கா பண்ணும்போது நான் இப்படிதான் மாடு ஏற்ற வேண்டும், அதை என்ன சொல்லுவீங்க நீங்களே சொல்லுங்க.
சார். இன்னைக்கு அந்த ப்ரப்போசலே பேசுறீங்க சார்.
நீங்க
பண்ணுங்கன்னா இவ்வளவு போராடுறான்.
இன்னைக்கு தான் அந்த ப்ரப்போசல்
நாங்க அதை ப்ராப்பர் டிசிஷன் எடுப்போம். ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேம் பண்ணுங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் பேசுவோம், பேசிட்டு அதை முடிவு பண்ணலாம்.
சரி, அது
இன்னும் யாரும் போக வேணாம் சார். நீங்க
இல்ல சார், இது
மாட்டுக்கு இறை கொடுங்க, இல்லாட்டி அங்க மேய்ச்சலுக்கு நிலம் கொடுங்க.
ஏய்.
வழிய விடுங்க.
செல்வா செல்வா மரத்து மேல போற, மரத்து மேல போற, மரத்து மேல போற.